ஈமான் ᴠᴏɪᴄᴇ நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த காணொளியில் கதறக்கூடிய இளைஞன் அசர் தொழுகையை தவறவிட்டதுக்கு பிறகு அந்த இளைஞனுக்கு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்குகிறது. உயிர் தப்புகிறான். பிறகு வைத்தியசாலையில் அவனை அழைத்து கொண்டு செல்லும் பொழுது அந்த இளைஞன் நான் மஹ்ரிப் தொழ வேண்டும், என்னை விடுங்கள் என்று கதறுகின்றான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுக்கு தவிர யாரும் இல்லை என்று கலிமா சஹாதா எனும் உறுதிமொழி கூறிய பின் ஒருவர் மீது அல்லாஹ் விதித்துள்ள மிகவும் முக்கியமான கடமை தொழுகையாகும். இஸ்லாமிய அடிப்படை தூண்களில் மிகவும் முக்கியமான தூணாகவும் இரண்டாவது தூணாகவும் தொழுகை உள்ளது. அல்லாஹ் நமக்கு பல வகையான வணக்கங்களை கடமையாக்கியுள்ளான். தினசரி தவறாமல் நிறைவேற்ற வேண்டிய வணக்கம்தான் தொழுகை. இது நம்மை நேரான பாதையில் வழிநடத்துவதுடன் நம்மை படைத்தவனுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்வதிலிருந்தும் நம்மை தடுக்கவும் செய்கிறது. ஒரு வணக்கசாலி தன்னை படைத்தவனுக்கு முன்பு பணிவை காட்டுவதற்கு தொழுகை ஒரு வாய்ப்பாகும். அவனுக்கு மாறு செய்த விஷயங்களில் அந்த அடியார் அவனிடம் மன்னிப்பு தேடுகின்றார். நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான செயல்களில் ஒன்றுதான் தொழுகையாகும். ஒரு விசுவாசி இதன் மூலம் தம்முடைய இறைவனிடம் உரையாடுகின்ற வாய்ப்பை பெறுகிறான். தம்முடைய ஆசைகளை அவனிடம் கோரிக்கையாகவும் முன்வைக்கின்றான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த காணொளியில் இந்த இளைஞன் உயிர் தப்பிய நிலையில் அவன் கூறும் விடயங்களை பாருங்கள். நான் உயிரோடு உள்ளேன், நான் மஹ்ரிப் தொழ வேண்டும், நான் உயிரோடு உள்ளேன். என் இறைவன் நான் மஹ்ரிப் தொழ வேண்டும் என்பதற்காக என்னை உயிரோடு வைத்துள்ளான். நான் உயிரோடு உள்ளேன், நான் மஹ்ரிப் தொழ வேண்டும் என்று அந்த இளைஞன் கதறுகிறான் வைத்தியசாலையில். நான் ஏற்கனவே அசர் தொழுகையை தவற விட்டு விட்டேன், மேலும் நான் இப்போது மஹ்ரிப் தொழுகையை தவறவிடப் போகின்றேன், நாம் மஹ்ரிப் தொழுகை தொழ வேண்டும் என்று இளைஞன் வைத்தியசாலையிலிருந்து கதறுகின்றான். சுபஹானல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் எத்தனையோ உறவுகள், எத்தனையோ முஸ்லிம் சகோதரர்களுக்கு அல்லாஹு தாலா ஆரோக்கியமான உடலையும் ஆரோக்கியமான நலத்தையும் ஆரோக்கியமான பரக்கத்தையும் உங்களுடைய வீடுகளிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் தந்து கொண்டிருக்கிறான். ஆனால் அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துகின்றோமா என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான், தொழுகையை நிலைநிறுத்துங்கள், ஏனென்றால் நிச்சயமாக தொழுகையோ குறிப்பிட்ட நேரத்தில் தவறாமல் நம்பிக்கையாளர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமையாகவே இருக்கிறது. அல் குர்ஆன் நான்காவது அத்தியாயம் நூத்தி மூன்றாவது வசனம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.